இது இது எல்லாமே ஆயிரம் ரூபாய் தரலாம் தரலாம்.
ம்
இதுகள் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி.
இது ஆயிரத்தி அஞ்சூறா?
ஓ, ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி தரலாம்.
ஓகே, இந்த மாதிரி. ஆ ஓகே. ஆ ஏர்போர்ட்ல தூக்கி எறிஞ்சாலும் உடையாது.
அப்படியா?
சரி சரி.
சீரியஸானுடைய அம்மா.
ஆ ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வெட்டிங்க்கான உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ். இதெல்லாம் என்ன?
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தஞ்சூறு.
ம்,
ஓகே, ஆயிரத்தஞ்சூறு ரூபாய்க்கு நல்லா இருக்கே. கலர்ஸ் இருக்கா? எத்தனை கலர்ஸ் வரும்?
இதில் நாலு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ
இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு.
அப்புறம் இதுகள் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நல்ல பேக் எல்லாம் எடுக்கலாம்.
நல்ல வேக இருக்கிற தரலாம். கடை போகிறீங்க. இதில் வேறு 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 மாடல்கள் இந்த இருக்குது.
ம் ஓகே. இதெல்லாம் இந்த மாதிரி
இதுக்கும் அந்த விலையில தரலாம். இது வந்து
நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் இருநூறுரூவா தான். ஸோ இருநூறுவாய்க்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்குது. நிறைய பேர் வந்து கருப்பு கலர் விரும்புவீங்க. ஸோ இதுவும் டூ இன் ஒன் தான். பர்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நிறைய பேர் ஆ சொல்லுங்கள், இது என்ன மாதிரி?
இது வந்து நான் ஆயிரம் ரூபாய்க்கு ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, ஹோல்சேலுக்கு.
ஓ ஓ ஓ ஓ
ஓகே ஓகே. எப்பவுமே இந்த விலைக்குள்ள எடுக்கலாம்.
ஓ ஓ ஓ எடுக்கலாம் எடுக்கலாம்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த விலையில எடுக்கலாம். ஓகே, வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த ப்ரைஸ்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட கடையை பத்தி சொல்லுங்க.
கடை வந்து நாங்கள் ஹோல்சேலாயும் செய்கிறோம், ரிட்டேலையும் கொடுக்குறோம்.
ஓகே
ஒரு எவ்வளவு பேக் பண்ணணுன்னாலும் தரலாம்.
ஓகே, எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கு?
இது நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக
அஞ்சு வருஷம். இந்த கடை வந்து நியூ மார்க்கெட் உள்ள இருக்கு என்ன?
நியூ மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கோம்.
ஓகே, அட்ரஸ் சொல்லிடுங்க அப்படியே.
முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நியூ மார்க்கெட் உட்புறம், யாழ்ப்பாணம்
ம் உள்புறம். ஓகே, அந்த கேன்டீனுக்கு பக்கத்துல என்ன?
கேன்டீனு பக்கத்தில்.
ஓகே, புதுசா பாக்குற வரைக்கும் தெரியாது. ஸோ கேன்டீனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. முன்னுக்கு வந்து அந்த கவரிங் கடை இருக்கு என்ன, Jaffna கோல்ட் கவரிங் கடைக்கு முன்னுக்கே இருக்குது.
ம்
ஓகே, நான் இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து ஸ்பெஷல் என்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
உங்களுக்கு பேக்கில் எல்லாம் களி விலை குறைச்சி தான் விற்கிறோம்.
குறைச்சு ஸ்டார்டிங் விலை என்ன மாதிரி?
ஆயிரத்துலேருந்து இருக்குது.
ஆயிரத்துலேருந்து பாப்போமே.
ம் ஆமாம், இந்த இருக்குது எங்களுக்கு ஆயிரம் ரூபா பேக் இருக்குது.
ஓகே, ம் ஸ்கூல் பேக்கா? ஓகே, ஆ சொல்லுங்க, இது என்ன மாதிரி?
ஸ்கூல் இது வந்து நான் ஆயிரம் ரூபாய்க்கு ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, ஹோல்சேலுக்கு.
ஓ ஓ ஓ ஓ ரீட்டெயில்னா ஒரு ஆயிரத்தி இருநூறுவா.
ஓகே, இப்போ ரீட்டைலண்டா அப்படி கொடுப்பீங்க. இப்போ சேனல் பார்த்து வந்தா என்ன ஆயிரம் ரூபா அந்த ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுப்பீங்களா?
ஓ, இப்போ ரெண்டு மூணு பேக்குன்னு சொல்லி சொன்னால் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்போம் நாங்கள்.
சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து ஸ்கூல் பேக் வந்து நீங்க ரெண்டு மூணு அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லோ ப்ரைஸ்ல கொடுப்பாரா? ஓகே, நான் அடுத்தது இந்த பேக் எல்லாமே என்ன மாதிரி?
இது இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்போம்.
ம் ஓகே, ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
டபுள் ஜிப் என்ன?
ஓ ஓ ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு பல மாதிரியும் அந்த பேக்கர் கடப்பு மற்ற இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம். இதெல்லாம்
ஓகே, இப்போ இங்க வாங்கியன்னா சில நேரம் தையல் விட்டா என்ன மாதிரி மாத்தி கொடுப்பீங்களா?
மாற்றி கொடுப்போம் நாங்கள். ஆமாம் ஆமாம்.
ஆ, இந்த பேக் என்ன விலை சொன்னீங்க?
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே, இது வந்து இது வந்து மூணு ஜிப்பா?
மூணு இப்போ
ஓகே, மூணு ஜிப் இருக்கிறது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ஒரு ரெண்டாயிரம் இல்லை குறையும். இது வந்து நான் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுரூவா.
ம் ஆயிரத்தி எழுநூறுவா போடுவீங்க.
ஆ ஆயிரத்தி எழுநூறுவா போடும் இந்த பேக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து நல்லாவே இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா சைட்ல வந்து நீங்க தண்ணி பாட்டில் எல்லாம் வைக்கலாம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு சீப் பண்ணே சொல்லலாம். ஸோ ஒரு முறை கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நியூ மார்க்கெட் உள்ளே இருக்கு இந்த கடை. நிறைய ஸ்கூல் பேக், ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாமே என்ன மாதிரிண்ணா?
இதுகளெல்லாம் வந்து அவை கொடுக்கலாம் ஒரு நாலாயிரம் ரூபா அப்படி.
ம் நாலாயிரம் ரூபா.
ஓ கம்ப number one material China bag.
ஓகே, இல்லை என்ன மாதிரி மெட்டீரியல் என்ன மாதிரி? ah, China bag. Okay, கொஞ்சம் பெருசா இருக்கு என்ன?
ஓ பெருசாகவும் இருக்குது, சின்னதும் இருக்குது. இதில் ரெண்டு மூணு சைஸில் இருக்குது.
ஓகே, ட்ராவலிங் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாமா என்ன?
ஆமாம், டவுனிக்கு கொண்டு போகலாம்.
ஓ
மற்ற கேம்பஸ் பிள்ளையா
ஆ, கேம்பஸ் படிக்கிற வைக்கி. ஓகே, இது என்ன மாதிரி? இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது நாலாயிரம் ரூபாய்க்கு அப்படி ஃபுல்லாக. இதுகளெல்லாம் நான் நாலாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரலாம்.
இது ஃபுல்லாவே நாலாயிரம் ரூபா. ஓகே, அதிகமான விலை என்ன என்ன விலை உங்கள்ட்ட?
நாலாயிரம், நாலாயிரத்தி அஞ்சூறு, ஐயாயிரம், ஐயாயிரரூவா
ஐயாயிரம். ஐயாயிரம் ரூபாய்க்கு அது அதிகமானது வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் பேக்.
ஐயாயிரரூவா பேக் தான்.
ம் சரி சரி. இதெல்லாம் என்ன மாதிரி லேப்டாப் பேக்?
இதுகளெல்லாம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, நாலாயிரம் ரூபா, நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா பல மாறியும்.
ம் ஓகே. இது என்ன லெதர் இல்லை ஃபோம் என்ன?
லெதரும் இருக்குது, அதாவது பியூர் லெதரும் இருக்குது.
ஆ Pure leather. Okay. அந்த மாதிரி அந்த பேக் எல்லாமே என்ன மாதிரி?
இது வந்து லெதர் பேக்கம்மா.
ஓ, அது என்ன விலை?
இதுகள் வந்து உங்களுக்கு ஒரு ஐயாயிரரூவா அப்படி.
ஐயாயிரம் ரூபா. ஓகே.
Original bag.
ஆ சரி சரி சரி. ஒரிஜினல் லெதர் என்ன?
ம் ம்
ம் ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட் அதெல்லாம் வைக்கிற மாதிரியான பேக் என்ன?
Leather leather bag.
Leather bag என்ன விலை என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் வைக்க ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
மூவாயிரம் ரூபாய்.
ம்
ஓகே. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேக் தேடி கொண்டிருப்பீங்க. நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்கன்னா. அந்த மாதிரி கருப்பு அதெல்லாம் என்ன மாதிரிங்க? ஆ இந்த இதுதான்
இதுகளெல்லாம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பல மாதிரியும்.
ரெண்டாயிரம். ஓகே. ஜென்ஸ் தானே கூட இப்படி வச்சிருப்பேன் நான்.
ம் ம் ஜென்ஸு.
இது என்ன மாதிரி இந்த ப்ரௌன் கலர் காட்டணும், அதை எடுத்து எடுங்க.
ஓ இது ஒரு இதெல்லாம் இதெல்லாம் ஒரு மூவாயிரம் ரூபா அப்படி. லெதர், ஒரிஜினல் லெதரா.
மூவாயிரம் ரூபா. ஆ மூவாயிரம் தான். ஓகே, மூவாயிரம் மட்டுமே. ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி பேக் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதால் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு கடை பேர் என்னன்னா போர்டு இல்லை என்ன?
தர் தரன் ஃபேன்சி.
தரன் பேன்சி. ஆனால் போர்டு இல்லை என்ன?
போர்டு சைடில் இருக்குது, மறைச்சி மறைச்சாச்சு.
சரி சரி, ஓகே ஓகே. இந்த மாதிரி பேக் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலும் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பேக் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமாக வச்சுருக்கேன். ஸோ ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. அடுத்தது என்னென்னா ஹேண்ட்பேக் அண்ட் ஹோல்சேல் என்னென்னா?
ரெண்டுமோ
ஓகே, ஹோல்சேல்ண்டா என்ன மாதிரி?
எத்தனை இப்போ அஞ்சுக்கு மேலே சொன்னால் ஹோல்சேல் கொடுப்போம் நாங்கள்.
ஆ இல்லை இப்போ யாராவது பார்த்து மொத்த வியாபாரத்துக்கு அப்படி எடுக்கணும்னு வைங்க, அது என்ன மாதிரி?
ஓ அந்த அளவுக்கு நாங்கள் கழிச்சு தான் கொடுப்போம்.
ஆ சரி, அதுக்கு வந்து ப்ரைஸ் வேறு என்ன?
இப்போ விற்கிற ஹோல்சேல் ப்ரைஸ் வேறு.
ஓகே, உங்களை யாருக்காவது ஹோல்சேலுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கொள்ளுங்க, ஹோல்சேலும் பண்ணிடலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வெட்டிங்க்கான உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ். இதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
நாலாயிரம் ரூபா
நாலாயிரம் ரூபா. ஓகே. ஸோ நிறைய பேர் வெட்டிங்குக்கு இந்த மாதிரி கொண்டு போவீங்க, யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுவும் இருக்கு. அடுத்தது இந்த மாதிரி பர்ஸ்.
இப்படி
ஆ இதெல்லாம் இதெல்லாம் என்ன விலை?
நாலாயிரம் ரூபாய் தரலாம்.
நாலாயிரம் ரூபா. ஓகே
உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயா. நீங்கள் வந்து ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ டூ இன் ஒன்னாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நான் ஒரு சில பீசஸ் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், நேராக விசிட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்குது. நிறைய பேர் வந்து கருப்பு கலர் விரும்புவீங்க. ஸோ இதுவும் டூ இன் ஒன் தான். பர்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து இந்த பார்ட்டிக்கெல்லாம் இதை மாதிரி எடுத்துகிட்டு போவீங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வெளிக்கடையை விட குறைவாண்ணா அப்படியா?
ஓ ஹோல்சேலுக்கு தரலாம், ஹோல்சேலே தரலாம்.
ம் சில்வர் கோல்டு எல்லாமே இருக்கு என்ன?
ஓகே,
இது ஆயிரம் ரூபாய்க்கு தருவோம் நாங்கள்.
இது வந்து ஆயிரம் ரூபா.
ஓ,
ஓகே, இது
இது இது எல்லாமே ஆயிரம் ரூபாய் தரலாம் தரலாம்.
ம்
இதுகள் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி.
இது ஆயிரத்தி அஞ்சூறா?
ஓ, ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி தரலாம்.
ஓகே, இந்த மாதிரி இந்த பேக்
இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தரலாம் உங்களுக்கு. நான்
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே, குறைஞ்ச விலையிலேருந்து ஹேண்ட்பேக் எடுக்கலாம் என்ன?
Can back இருக்குது. ஓ
ஓகே, எப்பவுமே இந்த விலைக்குள்ள எடுக்கலாம்.
ஓ ஓ ஓ எடுக்கலாம் எடுக்கலாம்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த விலையில எடுக்கலாம். ஓகே, வீடியோ பார்த்துட்டு நீங்க எப்போ வந்தாலும் இந்த ப்ரைஸ்லயும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரின்னு?
ஆயிரம் ரூபாய்க்கு தருவோம் நாங்கள்.
ஆயிரம் ரூபாய்க்கு.
ம்
ஓகே, படிக்கிற யூனி பிள்ளைகள் கொண்டு போற மாதிரி என்ன? நிறைய படிக்கிற பிள்ளைகள் எடுப்பேன் தானே?
ம் ம்
ஓகே ஓகே, இந்த மாதிரி பேக் இதெல்லாம் லெதர் என்னண்ணா?
ஒரிஜினல்
ஆ, இது என்ன விலை?
இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்கலாம்.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
ஓகே, இந்த பேக் பாருங்க, நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. உங்களுக்கு வந்து லெதர் பேக் நல்லா இருக்குது. ஸோ ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. இது இப்போ வெளியில இருந்து யாராவது பார்த்துட்டு கேட்டா வெளி மாவட்டங்களுக்கு கொரியர் பண்ணுவீங்களே? யாராவது கேட்டா?
அது இன்னும் செய்ய இல்லை, அனுப்பலாம்.
ஆ, கேட்டா அனுப்பி வைப்பீங்களா? ம், நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா நல்லா இருக்கு பேக். இது எத்தனை கலர்ஸ் வரும்ண்ணா? மூணு கலர்ஸ் தானா?
இதில் இது அஞ்சு கலர்ஸ் இருக்குது.
அஞ்சு கலர்ஸ்.
ம்
ஆ, மூணு. வேற மற்ற ரெண்டு கலர் என்ன கலர் வரும்?
முடிஞ்சுது. கருப்பு,
ஆ, கருப்பு, மெரூன் வரும் போல இருக்கு.
மெரூன், கருப்பு எல்லாம் முடிஞ்சுது. வரும், திருப்பி வரும்.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் வருமா? இந்த பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கணுமா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் ஜிப் வரும் இந்த மாதிரி. நீங்கள் ஆஃபீஸ் யூஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இதில் எத்தனை கலர்ஸ் வரும்? ம் ஓகே, இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் இருக்கா. இது வந்து ரெண்டாயிரம் ரூபா. இதை விட அதிகமான ப்ரைஸ்னா என்ன மாதிரி?
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தஞ்சூறு.
ம்
ஓகே, ஆயிரத்தஞ்சூறு ரூபாய்க்கு நல்லா இருக்கே. கலர்ஸ் இருக்கா? எத்தனை கலர்ஸ் வரும்?
இதில் நாலு கலர்ஸ் வரும் மக்கா.
ஓகே, இது பாருங்க ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயா. நியூ மார்க்கெட் உள்ள கேன்டீனுக்கு பக்கத்துல இருக்குது இந்த கடை. ஸோ வர்றேன்டா கேன்டீனுக்கு பக்கத்துல வந்தீங்கன்னாலே இந்த கடை இருக்கு. ஓகே, பெல்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் என்ன மாதிரி? லேடிஸ் பெல்ட்.
பெல்ட் எல்லாம் அஞ்சூறுரூவாலேருந்து இருக்குது.
ஆ, லேடிஸ் பெல்ட் இருக்கு என்ன?
ஏழு சொல்லிட்டு கிடக்குது.
ஓகே, அதெல்லாம் என்ன மாதிரி குட்டி பெல்ட்?
இருநூறுவா, முந்நூறுரூவா பல மாதிரி.
ஆ, இருநூறுவா முந்நூறுரூவா மெல்லிய பெல்ட்டுகள் என்ன?
ஆ, மற்றது அஞ்சூறுலேருந்து இருக்குது. அஞ்சூறுலேருந்து ரெண்டாயிரம் மட்டும் இருக்குது.
ஆ, சரி சரி. ஓகே, இங்க பாருங்க, இது வந்து லேடிஸ் உடைய பெல்ட். நீங்க கவுனுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க, நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. இங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் இருநூறுவா தான். ஸோ இருநூறுவாய்க்கு நீங்க வந்து இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பெல்ட் எல்லாம் ஜென்ஸ் எல்லாமே இந்த மாதிரி என்ன ப்ரைஸ்?
அஞ்சூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா பல மாதிரி.
அஞ்சூறுரூவா. ஆ சரி சரி. ஒரிஜினல் மூவாயிரம் ரூபாயா?
ஒரிஜினல் பெல்ட்டும் இருக்குங்கள்ட்ட.
ஆ சரி.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடான பெல்ட் அப்படின்னு சொல்லலாம். என்ன விலை நான் சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பெல்ட்டாக இருக்காது வேணுமெண்டா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. மாதிரி பேக் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே, இதில் வந்து இந்த கலர்ஸ் இந்த மாதிரி கலர் போட்ட மாதிரி வருமா அப்படி?
வருமோ? இதில் கலாசம் முடிஞ்சு.
ஓகே, முடிஞ்சது. ஸோ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி பேக் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் ரெண்டாயிரம் விற்கிறோம்மா.
ரெண்டாயிரம்.
ம்.
ரெண்டாயிரம் மட்டுமே.
ஓ,
ஓகே, பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சீப்பான ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி அந்த கருப்பு பேக் அதெல்லாம் அதே அந்த விலை.
அதுவும் அந்த விலை. ம் ம்
ஆ, மற்றது இது என்ன மாதிரி இந்த ஆன்லைன்ல இருக்கிற மாதிரி?
ஒன்று அது ரெண்டாயிரம் விற்கிறோம். நாங்கள் ஆயிரத்தி எண்ணூறுரூவா போடலாம்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ, நிறைய பேர் அந்த மாதிரி பேக் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஆன்லைன் அப்படி செய்றீங்களா?
ஒன்றும் செய்யலை, செய்யலாமன்ற யோசனை.
யோசனை ஃபியூச்சர்ல செய்யலாம். சரி, ஓகே. அடுத்தது என்ன சூட்கேஸ் ஐட்டம் அதெல்லாமே என்ன மாதிரி? பத்தாயிரம்.
ஓ, இது பதினேழாயிரம் போடலாம்.
ம், ஓகே. இது வந்து எத்தனை கிலோ? நாற்பதா?
இது வந்து இருபது கிலோ. இது இருபது இருபத்தி ரெண்டு வைக்கலாம்.
இது இருபது. ஆ, பத்து கிலோ.
இது பத்து கிலோ. ஓ, இது வந்து உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு மட்டும் வைக்கலாம்.
ஓகே, இது ஃபைபர் என்ன?
இது ஃபைவ் ரூபா வரைக்கும் நல்லா போகும்.
ஆ, இது என்ன ப்ரைஸ் இது?
இது நான் உங்களுக்கு போட்டு விட்றேன், ஒரு பதினாலு ரூபா போட்டு விட்றேன்.
பதினாலு.
ம்.
ஆ, பரவாயில்லையே. இது பாருங்க, ப பதினாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்து எடுக்கலாம். ஸோ சேனல் பேரை சொல்லி வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. சேனல் பேர் சொன்னா கொடுங்க என்னண்ணா.
ஓ ஓ ஓ
ஓகே, இல்லை பதினாலுக்கு மலிவாக தான் இருக்கு. சில இடத்துல கூட.
இந்த இருக்கலாம்.
ம், இருங்க.
அது சரி.
அது பதிமூணுக்கா?
இது வந்து ஃபைவ் மூணு தரலாம். ஏன் உலகத்தை
அது எத்தனை? நாற்பது கிலோவா?
அது காட்டியாச்சு.
ஆ, ஓகே. ஆ, ஏர்போர்ட்ல தூக்கி எறிஞ்சாலும் உடையாது.
அப்படியா?
சரி சரி.
சீரியஸ் அப்படியா அம்மா?
ஆ, ஓகே. ஃபைபர் வந்து பதினாலுக்கு ஓகே தானே? நாற்பது கிலோ ஓகே ப்ரைஸ் என்ன?
ஓ ஓ இதெல்லாம் பதிமூணு கொடுக்கலாம் நாங்கள்.
இது பதிமூணு கொடுப்பீங்க.
ஓ, பெருப்பிக்காக.
ஆ, இது என்ன மாதிரி?
இது பன்னெண்டுக்கு தருவேன் நாங்கள். இது ஓ இது பத்துக்கு தருவேன் நாங்கள்.
ஓகே, நிறைய பேர் வந்து சூட்கேஸ் தேடிட்டு இருப்பீங்க, எங்க மலிவா எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ இங்கே வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓகேவா தான் இருக்குது. ஸோ விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க தேவைப்பட்டா. நாற்பது கிலோ சூட்கேஸ் வந்து உங்களுக்கு பதிமூவாயிரம். அது வந்து ஃபைபர் ஐட்டம் தான் உங்களுக்கு. ஸோ நல்ல ஐட்டம் எல்லாமே அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் தானே?
ஓ, இதுவெல்லாம் இதில் காட்ட போகிறீங்க. இதில் வேறு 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 மாடல்கள் இந்த இருக்குது.
ம், ஓகே. இதெல்லாமே இந்த மாதிரி
இதுக்கும் அந்த விலையில தரலாம். இது வந்து உங்களுக்கு பதினாலுக்கு தரலாம். இது இது பன்னெண்டு, இது பத்துக்கு தரலாம்.
பதினாலு. ம், பத்துக்கு தரலாம். ஓகே, இப்போ ரெண்டுமே எடுத்தா அப்படி குறைச்சி கொடுப்பீங்களா?
ஓ, அப்படி செட்டாக எடுத்தால் அதுக்கு வேறு விலை.
அதுக்கு வேறு விலை குறைச்சி கொடுப்பீங்க.
ஓ,
ம், இதை விட சின்ன இருக்கு அந்த அஞ்சு கிலோ அந்த மாதிரி?
அப்படி இல்லையம்மா கட்ட அப்படி இருக்குது.
அப்படி இல்லை, பத்து கிலோலேருந்து தான் இருக்கு.
பத்து கிலோ தான் இருக்குது.
சரி, அந்த மாதிரி பேக் அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
இதுகளா?
ஓ, அந்த அந்த மாதிரி
இதுகளெல்லாம் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறா?
ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி வரும்.
ஆ, அது பக்கத்தில் அந்த குட்டி பேக் ரெண்டாயிரம் ரூபா.
இது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ஆ, அப்படியே லைனாக சொல்லிடுங்க ப்ரைஸ்.
ஓ ஓ இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறா?
ஓ, இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு. இந்த இருக்கு.
ஆ,
இது வந்து உங்களுக்கு போடலாம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ,
இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு.
அப்புறம் இதுகள் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நல்ல பேக் எல்லாம் எடுக்கலாம்.
நல்ல வேக இருக்கிற தரலாம்.
ஓகே, இந்த பேக் என்ன மாதிரி என்ன?
இது ஆயிரத்தி நானூறு விற்கிறோம்.
ஆயிரத்தி நானூறு. ஓகே ஓகே, இந்த மாதிரி கொஞ்சம் பெருசான பேக் வந்து பார்ப்பீங்க, சில பேர் விரும்பி யூஸ் பண்ணுவீங்க.
இதெல்லாம் ஒரே விலை.
இங்க வந்து இந்த பேக் இருக்கு ஆயிரத்தி நானூறுரூவா. என்ன காணும்
அது வந்து மூவாயிரம் ரூபா வரும் அந்த ஜாக்கெட்.
ஜாக்கெட் மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா வரும்.
அதான் நான் குறைஞ்ச ப்ரைஸா?
ஓ, இது நல்லா தான் இருக்குது கண்டேன்.
ஆ, சரி சரி.
அதை விட குறைஞ்சது இல்லை.
ஓகே, ஜாக்கெட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பேக் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. சொல்லுங்க, எத்தனை மணி காலையில திறப்பீங்க?
விடிய எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி மட்டும்.
இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கு.
ம், ஞாயிறு போட்டும்
ஞாயிறு இல்லை என்ன? ஆ, சனிக்கிழமை மட்டும் இருக்கு.
இருக்கு.
ஓ, மற்றது இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல ஞாயிறு இருக்காதா?
அது அந்த டைமில் இருக்குது.
ஆ, இப்போ பொங்கல் வருது, அந்த டைம் திறப்பீங்களா?
அது பொங்கலுக்கு பொங்கலுக்கு திறப்போம்.
ஆ, ஃபெஸ்டிவல் டைம்ல திறப்பீங்க ஞாயிறு, மற்றபடி இல்லை.
ஞாயிறு மற்றபடி இல்லை.
ஓகே ஓகே, நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகா வந்து எல்லா பேக்ஸும் காட்டுனீங்க. மிக்க மிக்க நன்றி.
ஓகே.